எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் முட்டையை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறேன். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். முட்டை வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். அதுக்கப்புறம் மசால் தூள் வந்து மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், இது வந்து ஃப்ளேவருக்காக இங்கே பாருங்கள் இப்படி நான் கீறி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், 1 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. இது போக நம்மளுக்கு உப்பும் எண்ணெயும் தேவைப்படும். கடுகும் போட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயிடும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியாமல் எந்த ஒரு சமையலையும் செய்யாதீங்க. கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சிச்சு. 2 பச்சை மிளகா, பிரியாணி இலை, ஏலக்காய், ஒரு கிராம்பு இது போட்டேன். இப்போது இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், இது கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இதில் எடுத்து வச்ச சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா அது கிரேவியாக மாறட்டும். அது வரைக்கும் நல்லா வதங்க விடுங்க. இப்போ இந்த டைமில் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்ச எல்லா மசாலா தூளையும் போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இதெல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா கிரேவியாக ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துச்சு. ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க.
இப்போ நான் 5 முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இது சிம்மிலேயே ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த ஒயிட் கலரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, முட்டையில் இருக்கிற அந்த ஒயிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். இந்த எல்லோவும் ஒரு பாதி வேகணும். இப்போ இங்கே பாருங்கள், சொன்ன மாதிரி அந்த ஒயிட்டெல்லாம் வெந்து வந்துச்சு. இந்த டைமில் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டோம். ஏன்னா அடியில் வந்து கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இப்படியே கொஞ்சம் எடுத்து விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு கீழே இருந்த மசாலாலாம் மேலே வர்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்து எடுத்து இப்படி திருப்பி போட்டு வச்சிங்கன்னா மசாலா மேலே வந்துடும். இதெல்லாம் கீழே போய் வேக ஆரம்பிச்சிடும்.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ முட்டை வந்து நம்ம எப்போ குக் ஆகிற அளவுக்கு, அதாவது வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், சுட சுட எக்கை வச்சு ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உடச்சி ஊற்றுன மாதிரி கிரேவி இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இது சப்பாத்திக்கு, தோசைக்கோ, சாப்பாட்டுக்கு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.